சிவபெருமானுக்குரிய அற்புதமான விரத தினங்களில் பிரதோஷ தினம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அதிலும் சனி மகா பிரதோஷம் அக்டோபர் 18ஆம் தேதி வரக்கூடிய சனி மகா பிரதோஷத்தன்று சிவன் கோவிலுக்கு இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுப்பதன் மூலம் 100% நம்ம கடன் கரையும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கி வாழ்வில் சந்தோஷத்தை மட்டுமே வழங்கக்கூடிய அற்புதமான வழிபாட்டு காலம் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த பிரதோஷ காலம் அப்படிங்கிறதான் உண்மை. சிவபெருமான் ஆழ கால விஷத்தை உண்டு தேவர்களை காத்து அருள் செய்து ஆனந்த நடனமாடிய வேலைதான் பிரதோஷ காலம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். நந்தியம் பெருமானின் இரு கொம்புகளுக்கு இடையே சிவபெருமான் நடனமாடியதாக சொல்லப்படுவதால் நந்தியின் கொம்புகளுக்கு இடையில் சிவனை தரிசனம் செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த சனி மகா பிரதோஷம் அக்டோபர் 18ஆம் தேதி வருது. நம்ம வாழ்க்கையில் கடன் அப்படிங்கிறது, அந்த கடன் பிரச்சனையில் படாத பாடுபட்டு கொண்டு இருப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறோம். என்ன செய்தாலும் கடன் பிரச்சனை தீரவே இல்லை அப்படின்னு நினைப்பவர்களும், தீராத கடன் பிரச்சனையால் பாதிக்கப்பட்டு உயிர் வாழக்கூட சிரமப்பட்டு கொண்டு இருப்பவர்களாக இருந்தாலும் கூட, கடனை அடைப்பதற்காக கடனுக்கு மேலே கடனை வாங்கி கொண்டு இருப்பவர்களாக இருந்தாலும் முழு மனதோடு சிவபெருமானை இந்த சனி மகா பிரதோஷத்தன்று நம்ம வழிபாடு செய்யும் பொழுது, அது மட்டுமல்ல, இந்த ஒரு பொருளை வாங்கி கொடுப்பதன் மூலம் கடன் பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில வருவதை நம்ம கண்கூடாகவே பார்க்கலாம். அழிக்கும் தெய்வமாக திகழக்கூடியவர் எம்பெருமான் சிவபெருமானிடம் நம்மளுடைய கடனும் அழிய வேண்டும் அப்படிங்கிறத மனதார வேண்டிக் கொண்டோனா அவர் அந்த கடனை முற்றிலுமாக நீக்கி விடுவார் அப்படின்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்ட சிவபெருமானுக்குரிய கிழமையான திகழக்கூடிய சனி கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது.